அனைவருக்கும் வணக்கம். இந்த மரபுவழி மருத்துவங்கள்ல இன்னைக்கு திருப்பி பேசுற அளவுக்கு என்னதான் விஷயம் இருக்கு அப்படிங்கிற நிறைவு பகுதிக்கு நம்ம வரலாம். மரபுவழி மருத்துவங்கள் நமக்கெல்லாம் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லிட்டே இருக்குது. அது இந்த காலத்துல வெளியே கேட்கறது இல்லைங்கிறதுனால நமக்கு அது அதிர்ச்சி தரல. மரபுவழி மருத்துவங்களுடைய தத்துவங்கள் ஒரே ஒரு விஷயத்த திரும்பி திரும்பி சொல்லிட்டே இருக்கு. எந்த நோயையும் எந்த மருத்துவத்தாலும் குணப்படுத்த முடியாது அப்படிங்கிறதுதான் மரபுவழி மருத்துவங்கள் சொல்லுது. எந்த நோயையும் எந்த மருத்துவத்தாலும் குணப்படுத்த முடியாது அப்படின்னா குணமாயிட்டு இருக்கே, நம்ம பிராக்டிக்கலா பாக்குறோம்ல, நோய்கள் சரியாகுது இல்ல, எப்படி சரியாகுது? சித்தாவிலையும் குணமாகாதா, ஆயுர்வேதாலையும் குணமாகாதா, அக்குபஞ்சர்லையும் குணமாகாதா அப்படின்னா குணமாகாது. அப்ப எதனால குணமாகும்? மரபுவழி மருத்துவங்கள் வெளிப்படையாக அந்த இயற்கை ரகசியத்தை மக்களிடம் பேசுகின்றன. நேருக்கு நேரா சொல்லுது, உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியால் மட்டுமே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நோய்களை குணப்படுத்த முடியும். இந்த எதிர்ப்பு சக்தியை வலுவாக்குவதற்கான துணை செயல்கள் தான் மருத்துவம். ஒரு மருத்துவர் போய் குணமாக்கிட்டாரு இல்ல, ஒரு மருத்துவம் போய் குணமாக்கிடுச்சுங்கிறது இல்ல. உங்களுடைய எதிர்ப்பு சக்தியை அறிந்தவராக அந்த மருத்துவர் இருக்கிறார், உங்கள் உடலை அறிந்தவராக இருக்கிறார். அதனால உங்கள் உடலையும் அதுல இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியையும் எப்படி கையாளுவதுன்னு தெரிஞ்சதுனால உங்களுக்கு வழிகாட்டுறாரு. நீங்க அதை சரியாக பின்பற்றும் போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி, ஹோமியோபதி வந்து வைட்டல் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுது, acupuncture வந்து அதை உயிர் சக்தி அப்படின்னு சொல்லுது, யுனானி ஆயுர்வேதம் சித்தா எல்லாமே உடலின் ஆற்றல் அப்படின்னு சொல்லுது. ஆக மொத்தம் எல்லாரும் என்ன சொல்றோம் அப்படின்னா ஒன்னே ஒண்ணுதான், உடம்பினுடைய இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி, உடம்பின் எதிர்ப்பு சக்தி மட்டுமே இந்த நோயை குணப்படுத்தக்கூடிய தன்மை படைத்தது. வேற எந்த மருத்துவத்துக்கும் நோய்களை குணமாக்குகிற சக்தி கிடையாது. அதெல்லாம் துணை. கூட வந்துட்டு நான் குணமாக்குனேன்னு சொல்லக்கூடாது இல்லையா? இப்ப உதாரணமா ஒருத்தர் இங்க, நான் கம்பம் அப்படிங்கிற ஊர்ல இருக்கேன், இங்க இருந்து மதுரைக்கு போகணும்னு வழி கேட்கிறாரு. நான் கையை காட்டுறேன், இப்படியே போங்க மதுரை வந்துரும் அப்படின்னு சொல்லி. மதுரை போறவர் யாருன்னா அவரு. நான் வந்து நான் மதுரை போயிட்டேன்னு சொல்ல முடியாது, நான் வழி மட்டும்தான் காட்டுறேன். அப்படிதான் மருத்துவர்களினுடைய இன்றைய பணிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு நோயிலிருந்து விடுபடுவதற்கான சிகிச்சையையும் வழியையும் காட்டுவது. யாருக்கு? அந்த எதிர்ப்பு சக்திக்கு. அந்த எதிர்ப்பு சக்தி வேலை செஞ்சிட்டு இருக்கு. அதனுடைய அதை வேலை செய்ய விடாம ஒரு தடையை, ஒரு பலவீனத்தை நம்முடைய வாழ்க்கை முறையின் மூலமாக நம்ம ஏற்படுத்துறோம். அந்த பலவீனங்களை களைவதற்கான விஷயங்களை அந்த நோயாளிக்கு நம்ம கத்து தரணும். அதுக்குரிய ஒரு தொந்தரவை அனுபவிச்சுட்டு இருக்காருன்னா அதுல இருந்து விடுபடுறதுக்கான வழிகளை கத்து தருவது, அதுக்கு இப்ப செய்ய வேண்டிய சிகிச்சைகளை செய்வது, எப்போதும் திரும்பி வராமல் இருக்கிறதுக்கான நிரந்தர வாழ்வியல் முறைகளை கற்றுத்தருவதுங்கிறது தான் மருத்துவம். டாக்டர் அப்படிங்கிற சொல் கிரேக்கத்திலிருந்து வருது. அந்த டாக்டருங்கிற சொல் என்ன அர்த்தத்துல சொல்லப்படுதுன்னா பயிற்றுவிப்பவர் அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லப்படுது. பயிற்றுவிப்பவர், நோயை குணமாகிறவர் இல்ல, பயிற்றுவிக்கணும், நோய் வராமல் இருப்பதற்கான வழியை கற்றுத்தர வேண்டும். அப்ப மரபுவழி மருத்துவங்களுடைய தத்துவங்கள் இந்த உடலை முழுமையாக புரிந்து கொண்டவையாக இருக்கின்றன. கண்ணுல ஒரு நோய் இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் வெறும் கண்ணு மட்டும் இல்லை, உள்ள இருக்கக்கூடிய பல்வேறு உறுப்புகள். அதே மாதிரி காதுல ஒரு தொந்தரவு இருந்துச்சுன்னா வெறுமனே காது மட்டும் இல்லை, உள்ள இருக்கக்கூடிய ஒரு தொந்தரவுகள். உதாரணமாக acupuncture சொல்லக்கூடிய ஒரே ஒரு செய்தியை உதாரணத்துக்காக சொல்றேன். அகத்தின் உள்ளது முகத்தில் தெரியும் அப்படிங்கிற பழமொழி நமக்கெல்லாம் தெரியும். அகத்தில் உள்ளது முகத்தில் தெரியும். இதை நம்ம சாதாரணமா மனசுல யோசிச்சுட்டு இருக்கிறது முகத்துல தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா acupuncture மருத்துவம் இதை வேறு விதமாக வெளிப்படுத்துகிறது. எப்படி அப்படின்னா, உங்களுடைய மூக்கு இருக்குல்ல, அதை அப்படியே ஒரு பேப்பர் எடுத்து வரைஞ்சுக்குங்க. மூக்கு அப்படியே வரைஞ்சு இதே மாதிரி இந்த புறத்தில் உள்ள இந்த முகத்தில் உள்ள இந்த மூக்கு மாதிரியே உங்களுடைய அகத்தில் உங்களுடைய உடலில் ஒரு உறுப்பு இருக்கு, அது என்னன்னு கண்டுபிடிங்க. அந்த மூக்கினுடைய இரண்டு பகுதியில் இருக்கக்கூடிய லோப்ஸ், அதனுடைய சென்ட்ரல் பார்ட்ஸ், இதெல்லாம் சேர்ந்து இதே வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய உறுப்பு எதுன்னா நுரையீரல். அந்த நுரையீரலினுடைய தொடர்ச்சி தான் மூக்கு. அதே மாதிரி கண்களை வரைஞ்சு பாருங்க, காதுகளை வரைஞ்சு பாருங்க, இன்னும் பெர்ஃபெக்டா கண்டுபிடிக்க முடியும். காதுகள் அப்படிங்கிறது ஆண்களுக்கு சிறுநீரகத்தை குறிக்கிறது, பெண்களுக்கு கர்ப்பப்பையை குறிக்கிறது. உள்ள ஒரு தலைகீழான ஒரு குழந்தை, ஒரு எம்பிரியோவினுடைய வடிவம் இங்க இருக்கும். அப்ப உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளினுடைய வெளிப்புற பகுதி தான் முகம், அகத்தில் உள்ளது முகத்தில் அப்படின்னு acupuncture சொல்லுது. இது உதாரணத்துக்காக சொல்றேன். நாக்கு இதயத்தோடும், உதடுகள் மண்ணீரலோடும், கண்கள் கல்லீரலோடும் தொடர்புடையவை. இந்த ஐந்து முக்கியமான உறுப்புகளை பிரதிபலிக்கிற பகுதி முகத்துல இருக்கு. அதனால இந்த முகத்துல இருக்க சிக்கல்களை வச்சுக்கிட்டு உள்ள இருக்கக்கூடிய உறுப்பின் நிலையை, அதனுடைய ஆற்றலின் நிலையை உணர முடியுங்கிறது தான் மரபுவழி மருத்துவங்கள் முன்வைக்கிற ஒரு நோய் அறிதல். நான் ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். அப்ப இந்த நோய்கள் பற்றிய அணுகுமுறையும் சரி, நோயறிதல் முறையும் சரி, முற்றிலும் நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறதுக்கு நேர்மாறாக வெளிப்படையாக வேறு விதமாக இருக்கும். அணுகுமுறையே வேற. மரபு வழி மருத்துவங்கள் நோயை அணுகும் முறையே வேறு, நவீன மருத்துவம் நோயை அணுகும் முறையே வேறு. அப்படி என்னதான் வேற விதமா அணுகுறாங்க? தும்மல் வருது, அலோபதி டாக்டர் என்ன செய்வார்? நேரா போய் சார் தும்மலை நிறுத்துங்க டாக்டர், மருந்து எழுதி தருவாரு, நிறுத்திடுவோம், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, சரியா போச்சுன்னு நம்ம சொல்றோம். மரபு வழி மருத்துவங்கள் என்ன சொல்கிறது? ஆஹ் ஒரு தேரையர் அப்படிங்கிற ஒரு சித்தர் எழுதின பாடல் இது. எம்ஜிஆர் மெடிக்கல் மெடிக்கல் யூனிவர்சிட்டியினுடைய சித்த மருத்துவத்துறையினுடைய உடல் தத்துவம் எனும் தாளினுடைய பேப்பராக வச்சிருக்கிறாங்க. இந்த பாடல் என்ன சொல்லுது? தும்மலை தடைதான் செய்தால் தொகுத்திடும் தலைநோய் உண்டாம் அப்படின்னு துவங்குது. தும்மலை தடை பண்ணா சைனசைட்டிஸ் வந்துரும்னு சொல்லுது. எப்ப எழுதி வச்சிருக்கான் பாடலை? சித்தர்கள் காலங்கிறது எது?
அப்ப நோ அப்ப இந்த தும்மலை தடை பண்ணலாமா வேண்டாமாங்கிறத சித்த மருத்துவம் என்ன சொல்கிறது, நவீன மருத்துவம் என்ன சொல்கிறது? அப்ப இன்னைக்கு இருக்கிற நம்ம கருத்துப்படியே தும்மல்ங்கிறது ஒரு தொந்தரவு, இதை நிறுத்திடணும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த தும்மல்ங்கிறது என்ன, மரபுவழி மருத்துவங்கள் என்ன சொல்லுதுன்னா தும்மல்ங்கிறது குணமாக்குவதுன்னு சொல்லுது. தும்மல் என்பதை அறிகுறின்னு ஹோமியோபதி சொல்லுது. சித்த மருத்துவம், acupuncture, ஆயுர்வேதம், யுனானி எல்லாம் என்ன சொல்லுது, இயற்கை மருத்துவம்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா அது உடம்பினுடைய குணமாக்கும் நடவடிக்கை அப்படின்னு சொல்லுது. உடம்பு குணமாக்குதா அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்களேன், தூசி அதிகம் உள்ள இடத்துக்கு நடந்து போறோம், தூசி அப்படியே மூக்குக்குள்ள போகுது, இப்ப நமக்கு தும்மல் வருது. இப்ப தும்மல் எதுக்கு வந்துச்சுன்னு யோசிச்சு பாருங்க, அதனுடைய பயன்பாடு என்னன்னு யோசிங்க. வெளியிலிருந்து வரக்கூடிய ஒரு அந்நிய பொருளை, ஒரு ஃபாரின் பாடிய உள்ள நுழையாம தடுக்கிற வேலையை தும்மல் செய்து, இது தும்மலுடைய வேலை ஒன்று. அதே மாதிரி வெளியிலிருந்து உள்ள போன கண்ணுக்கு தெரியாத அந்நிய பொருட்களை சேமித்து வைக்கிற அமைப்புக்கு பேரு சைனஸ், மூக்குக்குள்ள இருக்கு. நம்ம கிராமத்துல போனீங்கன்னா அல்லது சிட்டியினுடைய அவுட்டர்ல மாலை நேரங்கள்ல சின்ன சின்ன டீ கடை, பெட்டி கடை எல்லாம் இருக்குல்ல, அங்க டியூப் லைட் போட்டிருக்கோம். பூச்சி எல்லாம் அதிகமா வரும். பூச்சி அதிகமா வராமல் தடுக்கிறதுக்காக அந்த தேநீர் கடையோ பெட்டி கடையோ வச்சிருக்கக்கூடிய ஒரு கிராமத்து நபர் ஒரு சின்ன உத்தி செய்வார். என்ன செய்வார் அப்படின்னா, ஒரு பேப்பர் எடுத்து நல்ல எண்ணெயில நனைச்சு அந்த டியூப் லைட் பக்கத்துல கட்டி விட்டுருவாரு. என்னதான் செய்யும் அந்த பேப்பரு, அந்த டியூப் லைட்டினுடைய வெளிச்சத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணும். வெளிச்சம் அதிகமா இருக்கிறதுனால பூச்சிகள் நேரா போய் பேப்பர்ல உட்காரும். பேப்பர்ல இருக்கக்கூடிய அந்த வழவழப்பான ஆயில், அந்த தன்மை, ஈர்க்கும் தன்மை என்ன செய்யும்னா அதை ஒட்ட வச்சுக்கிறோம். ஒரு ஈயோ எறும்போ ஈசலோ சின்ன சின்ன குட்டி குட்டி இன்செக்ட்ஸ் எல்லாமே அதுல போய் ஒட்டிக்கிறோம். நீண்ட நேரம் ஒட்டி இருந்ததுன்னா நமக்கு தொந்தரவு இருக்காது இல்லையா? இப்படியான ஒரு அமைப்பு தான் நம்ம மூக்குக்குள்ள இருக்கக்கூடிய சைனஸ். இந்த சைனஸ் வந்து எப்பயுமே மியூக்கஸ் மெம்பரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்பயுமே சளியோடும் ஈரத்தன்மையோடையும் தான் இருக்கும். வெளியிலிருந்து உள்ள போகிற அந்நிய பொருட்களை தடுப்பதற்கான ஒரு ஃபில்டர் அது. அதை தடுத்து உள்ள வச்சுக்கிறோம். இப்படி சேமிச்சு வச்சதை எப்ப வெளியேற்றும் அப்படின்னா, நீங்க இயற்கை விதிகளை, இயற்கையான உணவு சாப்பிடும்போது உங்களுடைய, இன்னும் சுருக்கமா சொன்னா எதிர்ப்பு சக்தி சரியாக இருக்கும்போது நீங்க சேர்த்து வச்ச இந்த கழிவு பொருட்களை, அந்நிய பொருட்களை வெளிப்படுத்தும். அப்படி வெளிப்படுத்துறது நம்ம தூசியே இல்லாம நல்ல இடத்துல இருக்கும் போதும், தூங்கி எழுந்திரிச்சோடனே காலையில தும்மலா வரும்ல வரிசையா, அந்த தும்மல் வந்து கழிவு வெளியேற்றம். அதை மார்பிட் எலிமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, கழிவு வெளியேற்றம். அப்ப சேமிக்கப்பட்ட அந்நிய பொருட்களை வெளியேற்றுவதும் ஆஹ் உடனடியாக அந்நிய பொருட்களை வெளியேற்றுவதற்கும் பேரு தான் தும்மல், வேற ஒண்ணும் இல்லை. சித்த மருத்துவமும் ஆயுர்வேதமும் யுனானியும் இயற்கை மருத்துவமும் அக்குபஞ்சரும் இதைத்தான் காரணமா சொல்லுது. ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் காரணங்களை பற்றி கவலையே இல்லை, சிகிச்சை மட்டும் செய்தால் போதுமானது அப்படிங்கிறது தான் ஹோமியோபதியினுடைய தத்துவம். பேர் வைக்க வேண்டாம், நோய்க்கு பேரே வைக்க வேண்டாம்னா மரபுவழி மருத்துவம் சொல்லுது. கொரோனாங்கிற பேரே வேணாம், காய்ச்சல்னு ஒரு பேரே வேணாம், இதெல்லாம் நோயினுடைய அறிகுறிகள். இந்த அறிகுறிகளின் வழியாக உள்ள போய் அதனுடைய மூலத்தை கண்டறிந்து அதற்கு சிகிச்சை தர வேண்டும்ங்கிறது தான் மரபுவழி மருத்துவங்களுடைய தத்துவம்.
அப்ப உடம்பினுடைய குணமாக்கும் ஆற்றல் நம்ம உடம்புக்கு ஏற்படுற இடையூறுகளை களைகிறது. அப்ப நமக்கு தொந்தரவு வரும். அதுதான் தும்மல். இருமல்னா என்ன? நம்ம லங்ஸ்ல, நுரையீரல்ல வெளியில இருந்து போன அந்நிய பொருளோ அல்லது நம்ம தேவையில்லாம சாப்பிட்ற உணவுப் பொருளோ அல்லது சுத்தி இருக்க ஒரு கிளைமேட் சேஞ்சோ ஏதோ ஒரு காரணத்தினால சளி வந்து உருவாயிருது, ஒரு கழிவு உருவாயிருது. இது கழிவு தானே, நுரையீரல்ல இருக்கக்கூடிய சளிங்கிறது கழிவு. இது வெளியேறணுமா உள்ளே வச்சுக்கணுமா? எல்லாத்துக்கும் தெரியும் வெளியேறணும்னு. சரி, நுரையீரல் எங்க இருக்கு? நெஞ்சு பகுதியில இருக்கு. வெளியேறதுக்கு என்ன வழி? எல்லாரும் நம்ம பள்ளி பாடங்கள்ல நுரையீரலுடைய வடிவம் எல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? நுரையீரல்ல இருந்து வெளி தொடர்பு எது வழியாக ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா அது மூக்குலையும் வாயிலையும் மட்டும்தான் தொடர்பு இருக்கு, வேற எதோடையும் தொடர்புல இல்லை இல்லையா? அப்ப நுரையீரல்ல இருக்கக்கூடிய இந்த சளியை வெளியேற்றுவதற்கான வழி ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு மூக்கு, இன்னொன்னு வாய். வேற வழி இல்லை. அல்லது நவீன மருத்துவம் சொல்ற மாதிரி ஊசியை நுரையீரலுக்குள்ள விட்டு சளியை உறிஞ்சி எடுக்கலாம். அது ஒரு சிகிச்சை முறையாக பின்பற்றப்படுகிறது. ஆனா நுரையீரலுக்கு இருக்க இயற்கையான வழி ரெண்டு. அப்ப என்ன செய்யணும்? இங்க இருக்கிற சளியை மூக்கு வழியாக வெளியேற்றணும் அல்லது வாய் வழியாக வெளியேற்றணும். அப்படி வெளியேற்றுகிற முயற்சிக்கு பேர் தான் இருமல். வாய் வழியா வெளியேற்றணும்னா நுரையீரல் கீழே இருக்கு, புவியீர்ப்பு சக்திக்கு எதிராக உள்ள இருக்கக்கூடிய சளியை எவ்வளவு தூரம் தூக்கிட்டு வந்து வாய் வழியா வெளியே போடணும், அதுக்கு பேர் இருமல். அந்த இருமலுடைய வேகம் உச்சகட்டமாக நூத்தி எண்பதுல இருந்து இருநூத்தி இருபது கிலோமீட்டர் வேகத்துல இருக்கிறதாக விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அப்ப இந்த இருமல் நல்லதா கெட்டதா, தும்மல் நல்லதா கெட்டதா? முதல்ல அதை தானே கேட்கணும். இருமலை நிறுத்துவோம், தும்மலை நிறுத்துவோங்கிறது வேற விஷயம். அது நமக்கு தொந்தரவாக இருக்கு, அதனால அதை நம்ம நிறுத்த முயற்சி பண்றோம். ஆனா அது எதற்காக வந்ததுங்கிறதான் மரபு வழி மருத்துவங்கள் விளக்குகின்றன. மரபு வழி மருத்துவங்களுடைய தத்துவங்கள் அதைத்தான் ஆழமாக பேசுகின்றன. இந்த உடலியலை புரிந்து கொள்ளாமல் எந்த மருத்துவமும் ஒரு ஒரு உடலை சரி செய்ய முடியாது, ஒரு உடல் நலத்தை திருப்பி தர முடியாது. அப்ப அடிப்படையே உடம்பு எப்படி இயங்குதுங்கிற மரபு வழி பார்வை நமக்கு அவசியம் இல்லையா? நாங்க அதை ஹோலிஸ்டிக் பிசியாலஜி அப்படின்னு சொல்றோம், ஒருங்கிணைந்த உடலியல் அப்படின்னு சொல்றோம். அந்த உடலியல் இன்று இருக்கக்கூடிய எந்த மருத்துவக் கல்லூரியிலும் பாடமாக இல்லை. நல்ல வேளையாக ஆஹ் தமிழ் பல்கலைக்கழகம், அழகப்பா பல்கலைக்கழகம் போன்ற மரபு வழி மருத்துவத்தை கற்றுத்தருகிற பல்கலைக்கழகங்கள் மட்டும் பாடமாக இருக்கிறது. அது ஒரு சின்ன அளவுல இருக்கு. மருத்துவ கல்லூரிகள்ல பாடமாக இருக்கணும் இல்லையா? அது அங்க இல்லை. சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி, நேச்சுரோபதி போன்ற எல்லா மருத்துவங்களிலிருந்தும் அது இல்லை. இப்ப அது இல்லாம முழுக்க முழுக்க என்ன படிக்கிறாங்க? எந்த உறுப்பு எங்க இருக்கு அப்படிங்கறத மட்டும் படிக்கிறாங்க. அது உண்மைதான், மாடர்ன் பிசியாலஜியும் மாடர்ன் அனாட்டமியும் வேணும். ஆனா மரபு வழி பார்வையோடு உடலின் இயக்கத்தை விளக்குகிற தத்துவங்களில் ஆழம் போதாது. அப்ப அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப நோயின்னு சொன்னா நோயினாலே அது மோசமானதுங்கிற பார்வை மரபுவழி மருத்துவங்களுக்கு கிடையாது. மரபுவழி மருத்துவங்கள் நோயை வேறொரு அணுகுமுறையிலிருந்து பார்க்கிறது. உடலுக்கு இது ஏன் வந்துச்சுன்னு பாக்குது, அதை என்ன செஞ்சா அது போகும்னு பாக்குது. அதுக்காக இருமிக்கிட்டே இருங்க தும்மிக்கிட்டே இருங்கன்னு சொல்லல, அதுக்குரிய சிகிச்சை கொடுக்குது. மறுபடியும் தும்மலும் இருமலும் வராமல் இருக்கிறதுக்கான வழி என்னன்னு கண்டுபிடிக்குது. சரி, இப்ப இருமலுக்கு ஏதோ ஒண்ணு செஞ்சு உள்ளே அடக்கிடுறோம்னு வச்சுக்கோங்க. சளியை சளியை நுரையீரலையே பாதுகாக்க விரும்புறோம் சிகிச்சை பண்ணி. இப்ப அந்த சளி என்ன ஆகும் அப்படின்னா அங்கேயே தானே இருக்கும். அப்ப அந்த அந்த சளியை வச்சு உடம்பு என்ன செய்யும்? அப்ப திரும்பி திரும்பி ரசாயன மருந்துகளை நம்ம உட்கொள்ளும் போது அந்த சளியெல்லாம் பவுடர் ஃபார்முக்கு மாறும். அந்த பவுடர் ஃபார்முக்கு மாறின துகள்கள் என்ன ஆகும்னா நுரையீரலில் இருக்கக்கூடிய ஆல்வியோல்ஸ்ங்கிற காற்று நுண்ணறைகளை கொஞ்சம் கொஞ்சமா அடைக்க ஆரம்பிக்கும். அப்புறம் சாதாரண சளியாக இருந்தது நீடித்த சளியாக மாறும். அதுக்கப்புறம் வந்து அது வீசிங்கா இருக்கலாம், ஈஸ்னோஃபிலியாவாகலாம், ஆஸ்துமா ஆகலாம், கொரோனாவாக கூட ஆகலாம். அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, தும்மல்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறாத மருத்துவர்களும் தும்மல்னா என்னன்னு சொல்லித்தராத மருத்துவ பாடத்திட்டம் தான். இதுதான் இருந்தது அந்த காலத்துல. ஆனா நவீன இந்தியாவில், இப்போ ஒரு நவீன இந்தியா சொல்லப்படுது, அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன இந்தியாவில், பிரிட்டிஷார் உருவாக்கிய நவீன இந்தியாவில் உருவாக்கப்பட்ட மருத்துவ பாடத்திட்டங்கள் ஆஹ் பாரம்பரிய தன்மையோடோ மரபு வழி என்ன சொல்கிறதுங்கிற புரிதலோட உருவாக்கப்படவில்லை. அதுதான் இன்னைக்கு இருக்க கோளாறுக்கு காரணம். ஒரு சித்த மருத்துவருக்கு கூட தும்மல்னா என்னன்னு புரியாம போயிருது இன்னைக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியில அவருக்கு சொல்லித்தரக்கூடிய பாடங்கள் அப்படிதான் இருக்கு. அதனால மரபு வழி மருத்துவர்களுக்கு கூட மரபு வழி மருத்துவத்தினுடைய தத்துவம் குறித்த தேடல் உள்ள நபர்கள் மட்டும்தான் இன்னைக்கு வந்து சிறந்தவங்களா இருக்காங்க. காலேஜ்ல சொல்லித்தரதை மட்டும் படிச்சுட்டு அப்படியே பிராக்டிஸ் பண்றவங்க சிறந்தவர்களாக இல்லை. பல பாரம்பரிய மருத்துவர்களினுடைய குழந்தைகள் இன்னைக்கு மருத்துவர்களா மாறி இருக்காங்க இல்லையா? அவங்க தான் வந்து தேடி அவங்க பாரம்பரியத்திலிருந்து அவங்களுக்கு போதிக்கப்பட்ட பல விஷயங்களை இணைச்சிக்கிட்டு இன்னைக்கு சித்த மருத்துவமும் ஆயுர்வேதமும் யுனானியும் ஹோமியோபதியும் உயிரோடு இருக்குன்னா, இன்னும் கொஞ்சமாவது உயிரோடு இருக்குன்னா அதுக்கு காரணம் மருத்துவக் கல்லூரிகள் இல்லை, பாரம்பரியமாக இனக்குழுக்களாக குடும்பங்களாக இந்த மருத்துவத்தை பாதுகாத்து கொண்டிருக்கிற மக்கள். அவங்கனாலதான் இன்னைக்கு கொஞ்சமாவது உயிரோடு இருக்கு. அரசும் மருத்துவக் கல்லூரிகளும் இணைந்து இந்த பாடத்திட்டத்தை கொலை செய்து விட்டன அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப நோய்கள் குறித்த அணுகுமுறை, உடலினுடைய குணமாக்கும் ஆற்றல், அதே மாதிரி வாழ்வியல் தத்துவம். மருத்துவம் என்பது வெறுமனே சிகிச்சைக்கு மட்டும் போறதா இருக்கக்கூடாது. நோய் வராம இருக்கிறதுக்கான வாழ்வியல் நடைமுறைகளை பயிற்றுவிப்பதாக இருக்க வேண்டும். அந்த வாழ்வியல் தத்துவத்தை மரபுவழி மருத்துவங்கள் முழுமையாக கொண்டிருக்கின்றன. அதே மாதிரி உளவியல், உளவியல்ங்கிறது இந்த உடலியலோடு இணைந்தது. உளவியலை தனியாக்க முடியாது. உடலியலும் உளவியலும் சேர்ந்ததுதான் வந்து நம்முடைய இயக்கம். நீங்க ஒரு சேரை அந்த பக்கம் தூக்கி போடணும்னு வைங்களேன், அது வந்து உடல் ரீதியான இயக்கம் தான். ஆனா மனதினுடைய ஈடுபாடு இல்லாம அந்த சேரை தூக்கி போட முடியுமா? சாதாரண புற இயக்கத்துக்கே இப்படி இருக்கும்போது உடல் சார்ந்த அக இயக்கத்துக்கு எவ்வளவு பெரிய தேவை இருக்கும். அப்போ ஒவ்வொரு உதாரணமா ஹார்மோன்கள், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்கள் நீங்க படிச்சிருப்பீங்க. ஒவ்வொரு ஹார்மோனும் ஒவ்வொரு உணர்ச்சியால் தூண்டப்படுகிறது. உணர்ச்சி எங்க இருந்து வருது? மனதிலிருந்து வருது. அப்ப சைக்காலஜி, உளவியல் தெரியாமல் ஒரு பிசியாலஜிங்கிற உடலியலை மட்டும் படிக்கிறது சரியா வருமா?
அப்போ இந்த உடலை வெறும் உடலா பார்க்காது மரபு வழி மருத்துவங்கள். ஒரு உயிர் உள்ள, ஒரு குணமாக்கும் ஆற்றல் உள்ள, ஒரு ஒருங்கிணைந்த உளவியலோடு கூடிய இயக்கம் அப்படின்னு நம்ம மரபு வழி மருத்துவத்துடைய தத்துவங்கள் பார்க்கின்றன. அப்படி அந்த மரபு வழி மருத்துவ பார்வையில் அந்த மரபு வழி மருத்துவர்களுக்கான பயிற்சி அளிக்கப்பட்டால் அவங்க இந்த உடலை வேற விதமாக புரிந்து கொள்வார்கள். எந்த நோய் பெயர் சொன்னீங்கன்னாலும் பயப்படாம சிகிச்சை கொடுப்பாங்க. பொதுமக்கள் ஆரோக்கியமாக நீடித்த ஆயுள் வாழ்வதற்கான இயற்கையான வழிமுறைகளை பயிற்றுவிப்பார்கள். இதுக்கெல்லாம் மூல காரணம் அந்த பாடத்திட்ட மாற்றம் இன்று இல்லாததால் அது தன்னுடைய நிலையை இழந்து ஆஹ் இப்படி ஒரு அறிமுக கருத்தரங்கத்திற்காக ஏங்கி தவிக்கிறதுன்னு சொல்லலாம். மரபுவழி மருத்துவங்கள் எந்த பல்கலைக்கழகத்தினுடைய தேசிய கருத்தரங்கத்திலும் இடம்பெறாமல் ஒரு வெளியில நின்று வேடிக்கை பார்க்கிற ஒரு நபராக மாறி போயிருக்கிறதுங்கிறது தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அவல நிலை. அப்ப மரபுவழி மருத்துவங்களில் அப்படி என்னதான் இருக்கிறதுன்னா, இன்னைக்கு நோய் பற்றிய அச்சத்தை விதைக்கிற தன்மை மரபுவழி மருத்துவங்கள்ல கிடையாது. நோய்னா அது வந்துதான் போகும் அப்படிங்கிற புரிதல் இருந்தது. இதுக்கு உதாரணம் சொல்றதா இருந்தா, அந்த காலத்துல வாழ்ந்த முன்னோர்கள், உத்தரமேரூர் கல்வெட்டு, இப்படி எண்ணற்ற ஆதாரங்கள் இருக்குது. அந்த ஆதாரங்களின்படி அன்றைய ஆஹ் இன்னைக்கு இருக்கிற நவீன பாடத்திட்டம் சொல்லுது, நம்ம முன்னோர்களுடைய வயது பிரிட்டிஷ் இந்தியால இருபத்தி நாலு, அப்புறம் முப்பத்தாறு, அப்புறம் நாற்பத்தெட்டு, இன்னைக்கு எழுபது புள்ளி ஆறு. இப்படி மாறினதுக்கு காரணம் ஆங்கில மருத்துவம் தான் அப்படின்னு சொல்லுது. ஆனா இதுக்கு நேர்மாறாக நம்முடைய தொல்லியல் ஆதாரங்கள் திகழ்கின்றன. உத்தரமேரூர் கல்வெட்டு கிபி பதினோராம் நூற்றாண்டு பதிமூன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டுகள்ல ஓட்டு போடுறதுக்கு அன்னைக்கு இருந்த குடவோலை முறை இருக்கு இல்லையா, அந்த குடவோலை முறையில ஓட்டு போடுறதுக்கான வயதை நிர்ணயிக்குது. குறைந்தபட்ச வயது முப்பது, அதிகபட்ச வயது அறுபது அப்படின்னு சொல்லியிருக்கு ஒரு பதினோராம் நூற்றாண்டு கல்வெட்டு. அதுக்கு பின்னாடி பதிமூன்றாம் நூற்றாண்டு கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா, இந்த முப்பது வயசு வேணாம் முப்பத்தஞ்சா வச்சுக்கிறோம்னு சொல்லுது, அறுபது வயசு வேணாம் எழுபது வயசா வச்சுக்கிறோம்னு சொல்லுது. அப்ப பதிமூன்றாம் நூற்றாண்டு பதினொன்னாம் நூற்றாண்டில் எல்லாம் எழுபது வயதுக்காரர்கள் மிக அதிகமாக இருந்ததுனாலதான் அதை வந்து அந்த கல்வெட்டு அதை பதிவு செய்யுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்படின்னா சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி இருந்த பிரிட்டிஷ் இந்தியாவில சொல்லப்படுற கணக்கெடுப்புப்படி இருபத்தி நாலு வயசுல இந்தியர்கள் இறந்து போனார்கள், முப்பத்தெட்டு வயசுல இறந்து போனார்கள். இந்தியருடைய சராசரி ஆயுள் குறைவுங்கிறதே ஒரு மோசடியான புள்ளி விவரம். அந்த புள்ளி விவரம் எப்படி எடுக்கப்பட்டதுங்கிறத மீளாய்வுக்கு உட்படுத்தினா அதுல இருக்க பல ரகசியங்கள் வெளியே வரும். ஆனா அதெல்லாம் விட நம்ம சாதாரணமா யோசிச்சு பாருங்களேன், எந்த காலத்துல ஆஹ் ஆரோக்கியம் நல்லா இருந்தது, வலுவான பற்களும் எலும்புகளும் உடலும் கொண்ட நபர்கள் எந்த காலத்துல அதிகமா இருந்தாங்க, எந்த காலத்துல நீண்ட ஆயுள் கொண்ட மனிதர்கள் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொரு தனிநபர்கிட்டையும் கேட்டோம்னா தெளிவா சொல்லுவான். ஆனா ஒரு கல்லூரி கொஸ்டின் பேப்பர்ல கேட்டா தப்பா தான் ஆன்சர் எழுதும். ஏன்னா தவறான விடைக்கு தான் நல்ல மதிப்பெண் கிடைக்கும் அப்படின்னா அதைத்தானே எழுத வேண்டியிருக்கு.
அப்படிதான் ஆஹ் ஒரு ஆரோக்கியமான தலைமுறையை, ஆரோக்கியமான உடலை, நீண்ட ஆயுளை கொண்ட நம்ம முன்னோர்கள் அவர்களுடைய மருத்துவங்கள் அந்த தன்மை புரிந்து கொள்ளப்படாதனால் இன்று குறைஞ்சு போயிருக்கு. இன்னைக்கு ஆயுள் குறைஞ்சிருக்கு, எழுபதுங்கிறது குறைவு. நூத்தி பத்து வயசு நூத்தி இருபது வயது வரைக்கும் வாழ்ந்த முன்னோர்களை கொண்ட நாடு இந்தியா, தமிழகம் இல்லையா? திடமான பல்ல மட்டும் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன். நம்முடைய தாத்தாவுடைய பல் எப்படி இருந்தது, பாட்டியையும் சேர்த்துக்கலாம். தாத்தா பாட்டியினுடைய பல் வந்து எப்படி இருந்தது? திடமாக இருந்தது, வலுவாக இருந்தது. அப்பாவுடைய பல்லு அம்மாவுடைய பல்லு எப்படி இருந்தது? கொஞ்சம் பரவாயில்ல, தாத்தா அளவுக்கு இல்லைனாலும் நல்லா தான் இருந்தது. நம்முடைய பற்கள் எப்படி இருந்தன? டென்டல் கிளினிக் அப்பப்ப போற மாதிரி இருக்கு. நம்ம குழந்தைகளுடைய பல்லு எப்படி இருக்கு? பிறந்தோடனே பல்லு சரியா வளரலன்னு டென்டல் கிளினிக்லயே குடியிருக்கிற நிலைமையில இருக்குது. நாலு தலைமுறை தான் நம்ம தாத்தா பாட்டி அப்பா அம்மா, நம்முடைய தலைமுறை, நம்முடைய குழந்தைகளின் தலைமுறை. இந்த நவீன மருத்துவம் வந்ததுக்கு பின்னால், நவீன வாழ்வியல் வந்ததற்கு பின்னால், மரபுவழி மருத்துவங்களினுடைய கழுத்து நெரிக்கப்பட்டதற்கு பின்னால் இந்த நான்கு தலைமுறைகளில் பல் என்ன ஆகி இருக்கிறதுன்னு மட்டும் பாத்தீங்கன்னா போதும். பல்லினுடைய வலு கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா? இதேதான் உடம்புக்கும். அப்ப நம்முடைய எதிர்ப்பு சக்தி நம்முடைய வாழ்க்கை முறைகளால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த வாழ்க்கை முறைகள் பத்தி பேசாத மருத்துவங்கள் இன்னைக்கு இருக்கவே தகுதியற்றவை. ஆஹ் எல்லா மருத்துவங்களும் வாழ்க்கை முறை பத்தி பேசணும். மரபுவழி மருத்துவமாக இருந்தாலும் சரி, நவீன மருத்துவமாக இருந்தாலும் சரி, எப்படி வாழ வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும், எப்படி உறங்க வேண்டும், ஏன் உறங்க வேண்டும், ஏன் தண்ணி குடிக்கணும், இந்த அடிப்படை செய்திகள்லாம் கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா? நோயாளி ஆவதற்கான அடிப்படை காரணமே நாம் இந்த உடலுக்கும் இயற்கைக்கும் செய்கிற துரோகம், இயற்கை விதி மீறல் அப்படின்னு நாங்க சொல்றோம். இயற்கை விதி மீறல் வழியாதான் உடம்புல கழிவுகள் உருவாகின்றன, உடல் உறுப்புகள் பலவீனம் அடைகின்றன, நம்ம புது புது நோய் பேர்களை வச்சுட்டு இருக்கோம். அப்ப அதுக்கு எதிராக அதை சரி செய்யணும்னா ஒரே வழிதான் இயற்கை விதிகளை பின்பற்றுவது, உடல் ஒழுங்குமுறைகளை கற்றுக்கொள்வது, வந்திருக்கிற நோய்க்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது. இதுதான் மரபுவழி மருத்துவம் முன்வைக்கிறது. அதனால உலகத்தில் உள்ள இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன மருத்துவங்கள் எதிலும் இல்லாத தத்துவங்கள், வாழ்க்கை முறைகள், உளவியல் பூர்வமான கோட்பாடுகள், நோய் பற்றிய ஒரு புதுமையான மிக ஆழமான அணுகுமுறை, இவை அனைத்தையும் கொண்டவை மரபுவழி மருத்துவங்கள். அது ஏன் இப்படி ஆயிடுச்சுங்கிற காரணத்தை நம்ம பின்னோக்கி போய் பார்த்துட்டோம். அதனால இந்த காரணங்களால் நாம் இன்று மரபுவழி மருத்துவங்கள் குறித்த ஒரு ஆழமான கலந்துரையாடலை துவங்கி ஆக வேண்டும். இங்கே அப்படின்னு நான் சொல்லல, இந்த துவக்கத்தின் வழியாக கல்வி புலக்கல புலங்களில், பல்கலைக்கழகங்களில், பொதுமக்கள் கூடுகிற தேநீர் கடைகளில் கூட மருத்துவங்கள் குறித்த விவாதங்கள் நடைபெற வேண்டும். அப்படி நடந்தா மட்டும்தான் மருத்துவ தேவை, எந்த மருத்துவம் வேணுமோ அவங்க அதை பின்பற்றட்டும்.
ஆனா எல்லாத்துக்கும் ஒரே ஒரு மருத்துவம் தான். ஒற்றை மருத்துவ திணிப்புங்கிறது அது உணவாக இருந்தாலும் சரி, இந்த உணவை தான் நீ சாப்பிடணும்னு எந்த அரசும் சொல்வதற்கு உரிமை இல்லை. இந்த மருத்துவத்தை மட்டும்தான் நீ பின்பற்ற வேண்டும் சொல்றதுக்கு எந்த அரசுக்கும் அதிகாரம் இல்லை. குறிப்பாக இந்திய அரசியல் சாசனம் வழங்குகிற அடிப்படை உரிமைகளில் ஒன்று மருத்துவ உரிமை. அதனால எந்த மருத்துவம் வேணும்னு எனக்கு எந்த மருத்துவம் எடுத்துக்கணும்னு நான் தான் தீர்மானிப்பேன். என்னுடைய குடும்பத்துக்கு எந்த மருத்துவம் எடுக்க வேண்டும் என்று என் குடும்பம் தான் தீர்மானிக்கும். அதை விட்டுட்டு அரசு திணிக்க முடியாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப வாய்ப்புகளை முதல்ல கொடுக்கணும் இல்லையா? நல்ல சித்த மருத்துவத்தை, நல்ல ஹோமியோபதியை, நல்ல இயற்கை மருத்துவத்தை, நல்ல அக்குபஞ்சரை, நல்ல யுனானி மருத்துவத்தை கற்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவது, மக்களை அதை தேர்வு செய்வதற்குரிய முழு உரிமையை வழங்குவது. அப்புறம் எந்த மருத்துவம் இருக்குன்னு பார்த்தாதான் அது சரியான ஒரு நிலைப்பாடாக இருக்க முடியும், சரியான கொள்கையாக இருக்க முடியும். அந்த வாய்ப்புகளும் வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும்ங்கிறதும், எதிர்காலத்தில் இது மாதிரியான பெருந்தொற்று அல்லது வந்து பொது முடக்கம் நீடிக்கும் போது இன்னும் மிக அதிகமான விவாதங்கள் இதன் இதன் உள்ளிருந்து கிளம்பும். ஏற்கனவே மரபு வழி மருத்துவத்தை மருத்துவக் கல்லூரிகளில் படித்து பட்டம் பெற்ற மருத்துவர்கள் இது குறித்த ஒரு விரிவான விவாதத்தை எடுக்க வேண்டும். மகப்பேறு என்பது மருத்துவ தொடர்பற்றது, அது எல்லா மருத்துவங்களுக்கும் பொது. மகப்பேறுங்கிற ஒரு விஷயத்தை பிரசவம் நடக்கணும்னா அது மருத்துவம் படித்த எல்லாருனாலையும் பார்க்க முடியும் அப்படிங்கிற பொதுத்தன்மைக்கு வரணும். அதே மாதிரி ஒரு நோய்க்கு சிகிச்சை அளிப்பதும் எல்லா மருத்துவங்களுக்குமான பொது உரிமை. ஒரு மனிதன் எந்த மருத்துவத்துல சிகிச்சை எடுக்கணுங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய அடிப்படை உரிமை அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் கல்வி புலங்கள் கடந்து, படித்தவர்கள் கடந்து, பாமரர்கள் வரைக்கும் போய் சேர வேண்டிய காலமாக இது இருக்கிறது. ஏன்னா நோயினுடைய அச்சம் உச்சத்தில் இருக்கிற காலத்தில் இருந்து நாம் உரையாடி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுனால எதிர்காலமும் இது போன்ற பல்வேறு நோய்களும் அச்சமும் இன்னும் நம்மை சுற்றி பின்னப்பட்டிருக்கக்கூடிய வியாபார வணிகமயமாக்கப்பட்ட உலகமயமாக்கப்பட்ட உலகத்தினுடைய இறுக்கங்களும் நம்மை நெருக்கி கொண்டிருக்கின்றன. அப்ப மருத்துவம்ங்கிறது ஒரு தற்சார்பு. ஐயா நம்மாழ்வார் சொல்லுவாங்க, உணவிலும் மருத்துவத்திலும் கல்வியிலும் தற்சார்பு அடையாவிட்டால் இன்னொரு நபரை சார்ந்திருக்க வேண்டிய சூழல் வந்தால் நாம் அடிமைகளாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில ஒரு தனி மனிதன் தன்னுடைய மருத்துவ தேவைக்காக இன்னொரு நபரை சார்ந்திருக்கக்கூடிய தன்மையிலிருந்து வெளிவருவதற்கு மரபுவழி மருத்துவங்கள் வாழ்வியல் தத்துவங்கள் மூலமாக வழிகாட்டுகின்றன. அவற்றை மீட்டெடுப்பதும் அவற்றை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதும் இந்த மருத்துவம் குறித்து அறிந்த அனைவருடைய கடமை என்று கூறி இந்த வாய்ப்பளித்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் மற்றும் அதனுடைய நாட்டுப்புறவியல் மற்றும் பண்பாட்டு ஆய்வுகள் துறைக்கும் அதனுடைய தலைவர் முனைவர் தர்மராஜ், பேராசிரியர் கலையரசி, கோபிநாத் உள்ளிட்ட அத்துணை பேராசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.